Rotary Club of Kanchipuram Grand சங்கம், யங் இந்தியன்ஸ் காஞ்சிபுரம் சங்கம் மற்றும் சென்னை சங்கரா நேத்ராலயா கண் மருத்துவமனையும் இணைந்து கடந்த 24/3/2024 முதல் 2/4/2024 வரை காஞ்சிபுரம் ஓரிக்கையில் உள்ள பாரதிதாசன் தனியார் பள்ளியில் மாபெரும் இலவச கண் அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் 560க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு கண் பரிசோதனை செய்யப்பட்டு 169 பயனாளிகளுக்கு கண்புரை அறுவை சிகிச்சை நடைபெற்றது. இந்த முகாமில் ரோட்டரி மாவட்டம் 3231 வருங்கால ஆளுநர் ரவிக்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் Rotary Club of Kanchipuram Grand சங்கத்தின் தலைவர் சிவசிதம்பரம், யங் இந்தியன்ஸ் காஞ்சிபுரம் சங்கத்தின் தலைவர் ராஜராஜன், சங்கரா நேத்ராலயா மருத்துவமனையின் மேலாளர் அருள்குமார், பாரதிதாசன் மேல்நிலைப் பள்ளியின் தலைவர் அருண்குமார் அவர்களும் கலந்து கொண்டனர். இம்முகாமின் ஏற்பாட்டினை Rotary Club of Kanchipuram Grand சங்கத்தின் நிர்வாக இயக்குனர் முருகேஷ் ஏற்பாடு செய்திருந்தார்.